சரியான அள தீவனத்தை கரெக்டாக சம சீர் அளவில் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு உணவு உற்பத்தி பண்ணக்கூடிய மிஷின். மொத்தம் மூணு சைஸ் இருக்குதுல. நீங்கள் என்ன பண்ணலாம்னா சிங்கிள் ஃபேஸில் இயங்கக்கூடிய இந்த மிஷின் இங்கே வேண்டாம், சிங்கிள் மிஷினில் சிங்கிள் ஃபேஸில் இயங்கக்கூடிய மிஷின் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த நமக்கு தேவையான தீவனங்களுக்கு உண்டான ரா மெட்டீரியல்ஸை நம்ம இதில் போட்டுடுறோம் அப்படின்னம்னா போட்டுட்டு இதுக்கான டெமோ நான் காமிக்கிறேன். இந்த ரோலரில் போய் ஃபுல்லாக வந்துட்டு இது சுற்றும் வேகமாக கிரைண்ட் ஆகி வெளியில் பெல்லட்ஸ் வந்துட்டு உங்களுக்கு பெல்லட்ஸ் எந்த இடத்துல வருது, பெல்லட்ஸ் இந்த இடத்துல வந்துடும். அதுபோல் இன்னைக்கு இந்தியாவில் தேவையான மிக அதி அவசியமான இந்த மூன்று விஷயத்தை பார்த்து பார்க்க வந்திருக்கோம். இது மட்டும் இல்லை, இந்த மூணு மிஷின் மட்டும் தானா அப்படின்னு கிடையாது. நீங்கள் பெரிய அளவில் கால்நடை பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது.